Hi hello welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பற்றி பார்க்க போகிறோன்னா, கலக்க போவது யார் பாலா நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க காந்தி கண்ணாடின்ற மூவி தான். இந்த மூவியில் வந்து பாலாஜி சக்திவேல் அண்ட் அர்ச்சனா வந்து இம்பார்ட்டண்ட்டான ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்காரு பாலா. ஸோ அவர் நடத்துகிற ஒரு அறுபதாம் கல்யாண ஃபங்க்ஷனில் வந்து இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கும் வந்து ஒரு ஆசை வருது, நமக்கும் பசங்க இருந்திருந்தால் அறுபதாம் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களே அப்படின்னு அர்ச்சனா வந்து பாலாஜி சக்திவேல் கிட்டே கேட்குறாங்க. ஸோ அங்கே வந்து அவங்களோட பழைய நினைவுகள்லாம் வருது. அவங்க வந்து சின்ன வயசில் லவ் பண்ண காலத்தில் வந்து தன்னோட மேரேஜ் ரொம்ப கிராண்டாக நடக்கணும் அப்படின்லாம் வந்து அர்ச்சனா ஆசைப்பட்டிருப்பாங்க. பட் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்க வீட்டை விட்டு ஓடி போய் ரொம்ப சிம்பிளாக கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து அவங்க அவங்களோட ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ வந்து அந்த மேரேஜ் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அறுபதாம் கல்யாணமாச்சும் கிராண்டாக நடக்கணுன்ட்டு பாலாஜி சக்திவேல் வந்து பாலா கிட்ட போய் கேட்குறாரு. அதை பற்றி அவர் வந்து மீ இவர் சொன்ன லிஸ்டெல்லாம் பார்த்துட்டு பாலா வந்து மினிமம் ஃபிஃப்டி லேக்ஸ் ஆகும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் ரெடி பண்ணாரா இல்லையா, இவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த அறுபதாம் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படின்றது தான் ஸ்டோரி. ஸ்டோரியை வந்து நல்ல டீசெண்டான ஸ்டோரி தான். எயிட் மார்க்ஸ் தரலாம். Next screen play. Screen play எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்து ரெண்டு போர்ஷன்ஸ் வருது இந்த மூவியில். வந்து பாலாஜி சக்திவேலன் அர்ச்சனாவோட போர்ஷன்ஸ் ஒன்று, இன்னொரு பக்கம் பாலா அண்ட் அமிதா கிருஷ்ணமூர்த்தியோட லவ் போர்ஷன்ஸ், அவங்களோட ஈவெண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் போர்ஷன்ஸ் அதெல்லாம் வருது. ஸோ அந்த போர்ஷன்ஸில் வந்து பெருசாக எந்த சீனுமே வந்து மனசில் ஒட்டல, ரொம்ப சுமாரான ரைட்டிங் தான். பட் இந்த போர்ஷன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் பாலாஜி சக்திவேல் அண்ட் அர்ச்சனா பண்ணியிருக்க அந்த போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே எழுதியிருக்காரு, டேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஸ்க்ரீன் பிளே அண்ட் டேரக்ஷனுக்கு வந்து செவன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் லீட் ஆக்டிங் லீட் ஆக்டிங்கை வந்து கலக்கப்போவது பாலா பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டது தப்பு இல்லை. பட் அதே சமயம் வந்து அவர் வந்து அதுக்கான முயற்சியும் இன்னும் நல்லா எடுத்திருக்கணும். ஏன்னா நிறைய சீன்ஸில் வந்து ரொம்ப மேலோட்டமாக நடிச்சிருக்காரு. ஒரு நிறைய சீன்ஸ் வந்து ஆக்சுவலாக டேரக்டர் வந்து ரீடேக் போயிருக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப எமோஷனே இல்லாமல் ரொம்ப பிளெயினாக டைலாக் ஒப்பிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது நிறைய இடத்துல. எமோஷன் சீன்ஸில் கொஞ்சம் அவரால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி அழுதுருக்காரு, அதெல்லாம் ஓகே. பட் இந்த ரொமான்ஸ் சீன்லாம் வந்து ரொம்பவே ஆவரேஜாக தான் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு படம் தான், இது அப்படி தான் இருக்கும் அப்படிலாம் ஓகே. பட் இருந்தாலும் வந்து ஒரு சினிமாக்குன்ட்டு நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்துட்ட அப்புறம் அதெல்லாம் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் மூவிஸ்லாம் வந்து பாலா பெட்டராக பண்ணுவார்னு நினைக்கலாம். லீட் ஆக்டர்ஸ்க்கு வந்து சிக்ஸ் மார்க்ஸ் தான் தரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக் மியூசிக் வந்து இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் விவேக் மெர்வின் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. குறிப்பாக கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ் அப்போ ஒரு சாங் வரும், அந்த சாங் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் பிஜிஎம்மே நல்லா இருக்குது. மியூசிக் வந்து நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து சப்போர்ட்டிங் ஆக்ட் ஆக்சுவலாக சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் தான் இந்த படத்தோட மெயின் பில்லர்ஸ், லீட் ஆக்டர்ஸ் மாதிரி. Balaji Sakthivel sir and Archana ma'am தான் வந்து இந்த படத்தோட லீட் ஆக்டர்ஸ் மாதிரி. ஆக்சுவலாக வந்து காந்தி கண்ணாடின்ற அந்த டைட்டிலே வந்து இவரோட பேரை வச்சு தானே, காந்தி தான் வந்து படத்தில் பாலாஜி சக்திவேலோட நேம். ஸோ வந்து இவங்க தான் ஒரு லீட் ஆக்டர்ஸ் மாதிரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு வயசான க கப்புள்ஸ் வந்து எப்படி அந்த அவங்களோட அந்த ப வயசான காலத்தில் வரக்கூடிய அந்த சின்ன சின்ன கூடல் ஊடல்லாம் வந்து அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அண்டு அவங்களுக்கு வந்து நைன் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து சினிமோட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங் ரெண்டுமே வந்து இந்த படத்துக்கு தேவையான ஒர்க்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து இந்த படத்துக்கு பெருசாக செலவு தேவைப்படல, தேவையான செலவு கொடுத்து எடுத்திருக்காங்க. பட் வந்து ப்ரொமோஷன் சுத்தமாக பண்ணலை. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா ப்ரொமோஷனுக்கு முன்னெடுத்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து செவன் மார்க்ஸ் தரலாம். ஓவராலாக வந்து செவன்ட்டி செவன் மார்க்ஸ் வருது. இது வந்து ஒரு நல்ல ஒரு எமோஷ்னலாக வாட்ச். ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் அங்கங்கே ஸ்க்ரீன் ப்ளே சுமாராக இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த climax twenty twenty minutes portions வந்து நல்லாவே டச்சிங்காக இருக்குது. அதை வந்து எப்படி அந்த காமெடி சீன்ஸ்லாம் வந்து சில பேருக்கு ஒர்க் ஆகும், சில பேருக்கு ஒர்க் ஆகலை. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ரைட்டிங் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஓவராலாக வந்து இது வந்து ஒரு ஒன் டைம் பா ஒன் டைம் வாட்சாக தான் இருக்கும். அந்த கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ் எமோஷன்ஸ்க்கோசரம் தேட்டரில் போய் வாட்ச் பண்ணலாம். நல்ல வாட்சாக தான் இருக்கும், ஒன் டைம் வாட்சாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்னென்னா வந்து பாலா வந்து இன்னும் கொஞ்சம் அவரோட நடிப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நீங்கள் இந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks.